இன்று நாம் சுவைக்கும் தேன்துளி கழுகு போல் சுமக்கும் கடவுள். அன்புக்குரியவர்களே, நமது வாழ்வில் இறைவன் நம்மை ஒரு கழுகு போல் சுமந்து வந்துள்ளார். ஒரு கழுகை போன்றே இறைவனின் மாபெரும் செயலான இறைஞானம், தெய்வீக பாதுகாப்பு, விரைவாக செயல்படுதல் போன்ற பண்புகளால் தம்மை நமக்கு வெளிப்படுத்தி வருவதை விவிலியம் வழியாக அறிந்து கொள்வோம். கழுகின் கண் பார்வை மிகவும் கூர்மையாக உள்ளது. இதே போன்று இறைவனும் மிக தொலைவிலிருந்து தம் மக்களான நம்மை கூர்ந்து நோக்குபவராக உள்ளார். இதைத்தான் கழுகு தன் இரையை தேடுவதற்கான திறமையை பெற்றிருப்பது பற்றி யோபு கூறும்போது, உன் அறிவினாலா வல்லூறு பாய்ந்து இறங்குகின்றது, தெற்கு நோக்கி இறக்கையை விரிக்கின்றது, உனது கட்டளையாலா கழுகு பறந்து ஏறுகின்றது, உயர்ந்த இடத்தில் தன் உறைவிடத்தை கட்டுகின்றது, பாறை உச்சியில் கூடு கட்டி தங்குகின்றது, செங்குத்து பாறையை அரணாக கொண்டுள்ளது, அங்கிருந்து அது கூர்ந்து இரையை பார்க்கும், தொலைவிலிருந்தே அதன் கண்கள் அதை காணும் என்று யோபு 39:27 முதல் 30 வரை உள்ள வார்த்தைகள் எடுத்துரைக்கின்றன. ஆம் அன்புக்குரியவர்களே, நமது அறிவு, ஆற்றல், செயல்கள் பலவித கேள்வி கணைகளை தாண்டி இறைவன் செயல்படுவதோடு உயர்ந்த இடத்திலிருந்து நம்மை கூர்ந்து நோக்கி நமக்கு அருள் புரிபவராக உள்ளார். கழுகு தன்னுடைய குஞ்சுகளை சிறகில் சுமந்து கொண்டு வருவது போல் நான் உங்களை என்னிடம் சுமந்து கொண்டு வருவதற்காக எகிப்தியர்களை தண்டித்தேன், அதை உங்கள் கண்ணாலே பார்த்தீர்கள் என்பதை நான் எகிப்துக்கு செய்ததையும் கழுகுகளின் இறக்கைகளின் மேல் உங்களை ஏந்தி என்னிடம் வந்து சேர செய்ததையும் நீங்களே கண்டீர்கள் என்று விடுதலை பயணம் 19:4 கூறுகிறது. இறைவன் தம் மக்களாகிய நம்மை நமது இருண்ட காலத்திலும் நம்பிக்கை இழந்து தவித்த வேளைகளிலும் துன்ப துயர நிகழ்வுகளிலிருந்து பாதுகாத்து பராமரித்ததை, வழி நடத்தியதை நினைவுபடுத்துகிறான். ஆண்டவரில் நம்பிக்கை வைத்து பயணிக்கும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவர்களை நினைத்து பார்க்க முடியாத விதத்தில் இறை சக்தி அவர்களுக்குள் பாய்வதையும் அவர்கள் செய்யும் எந்த செயலையும் உத்வேகத்தோடும் புது ஆற்றலோடும் செய்யும் திறன் படைத்தவர்களாக உள்ளதையும், ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார் என்று எசாயா 40:31 கூறுகிறது. இறைவன் சோர்வுற்றவர்களுக்கு வலிமை அளிப்பவராக, வலிமை இழந்தவர்களுக்கு ஊக்கம் கொடுப்பவராக உள்ளதை எசாயா எடுத்துரைக்கிறார்.
சில நேரங்களில் மனிதர்கள் மேல் நாம் வைக்கும் நம்பிக்கை குலையும் போது நம் ஆற்றலும் குறைந்து விடுகிறது. ஆனால் இதன் எதிர்பரமாக ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்கும் போது புதிய ஆற்றல் கிடைக்கிறது. இறைவன் மனிதர்களை வழிநடத்தும் போக்கையும் அவர்களுக்கு கொடுக்கும் ஆற்றலையும் வானில் உயர உயர பறந்து செல்லும் கழுகிற்கு ஒப்பிட்டு சொல்வதையும் காணலாம். அவர் உன் வாழ்நாளை நலன்களால் நிறைவுற செய்கின்றார். உன் இளமை கழுகின் இளமை என புதிதாய் பொலிவுறும் என்று திருப்பாடல் 103:5 கூறுகிறது. ஆம், கழுகு ஒரு விந்தையான பறவை. புயல், சூறாவளி போன்ற நேரங்களில் மற்ற பறவைகள் தங்கள் கூடுகளை தேடி சென்று அடைந்து கொள்ளும். ஆனால் கழுகு மட்டும் புயல் மற்றும் சூறாவளி காற்றின் வேகத்தை பயன்படுத்தி யாரும் எட்ட முடியாத உயரத்தை அடையும். ஆக ஒரு எதிர்மறையான சூழலை நேர்முகமாக பயன்படுத்தி நம் வாழ்வின் உச்சம் எட்டுவதற்கு கழுகு ஒரு நல்ல பாடம். இதே போன்று இறைவனும் நம் வாழ்வில் செயல்படுவதை கழுகு தன் கூட்டின் மேல் அசைந்தாடி தன் குஞ்சுகளின் மேல் படர்ந்து அணைப்பது போலும், தன் சிறகுகளை விரித்து அவற்றை சுமந்து செல்வது போலும், அவற்றை தன் சிறகுகளில் சுமப்பது போல் ஆண்டவர் ஒருவரே அவனை வழிநடத்தினார் என்று இணைச்சட்டம் 32:11 முதல் 12 வரை உள்ள வரிகள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. உயர பறந்து கொண்டிருக்கும் கழுகு அதன் இரையை கண்டுபிடித்தால் அது தன் சிறகுகளை கீழே செங்குத்தாக இறக்கி தலைகீழாக பாய்கிறது. அச்சமயம் அது மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். விவிலியத்தில் கழுகின் வேகத்துக்கு இணையாக ஓர் இராணுவ படையோடு ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. சவுல், யோனத்தான் அன்புடையார், அருளுடையார், வாழ்விலும் சாவிலும் இணை பிரியார், கழுகினும் அவர்கள் விரைந்து செல்வர் என்று 2 சாமுவேல் 1:23 எனும் இறைவரிகள் குறிப்பிடுவதைப் போன்று கழுகை போன்று விரைந்து சென்ற சவுலை போல் யோனத்தானை போல் நாமும் அன்புடையவர்களாக, அருளுடையவர்களாக, அருளும் ஞானமும் நிரம்பியவர்களாக ஒரு கழுகை போல ஒரு இராணுவ வீரராக செயல்பட இறைவன் நமக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். இதனால்தான் கழுகு போல் சுமந்து வந்தீரே, ஒரு தந்தையைப் போல் அரவணைத்தீரே, என்னை சுமப்பதனால் இறைவா உம் சிறகுகள் முறிவதில்லை என்ற பாடல் வரிகளையும் நாம் பல நேரங்களில் பாடி மகிழ்கின்றோம். ஆகவே இறைவனின் அடைக்கலத்தை உணரும் போது கடவுளே, எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும், உம்மிடம் தஞ்சம் புகுகின்றேன். இடர் நீங்கும் வரை உம் இறக்கைகளின் நிழலையே எனக்கு புகலிடமாக கொண்டுள்ளேன் என்று திருப்பாடல் 57 கூறுவதைப் போன்று கடவுளின் பாதுகாப்பை, புகலிடத்தை, பேரன்பை, உதவியை நாம் நாடுகின்றோம். ஆம் அன்புக்குரியவர்களே, இளம் குஞ்சு கழுகு ஆரம்பத்தில் பறப்பதற்கு முயற்சிகள் எடுக்கையில் விழுந்து விடாமல் இருப்பதற்கு கழுகுகள் அவற்றின் முதுகின் மீது தூக்கி சுமந்து செல்வதைப் போல் இறைவனும் நம்மை நமது வாழ்வில் தூக்கி சுமக்கும் இறைவனாக, கடவுளாக உள்ளார். ஆகவே நாமும் இருளையும் அறுத்தெறித்து செல்லும் கழுகின் கூர்மையான பார்வையுடன் தொடரும் வாழ்க்கை பாதையில் மேகத்தைப் போல் மென்மையாக மிதக்கவும், மின்னலைப் போல் சீறி பாயவும், உயர்ந்த இடத்தில் உறைவிடம் கொள்ளும் கடவுளிடம் நமது கரங்களை இணைத்து கொள்வோம், பிணைத்து கொள்வோம். தனது குஞ்சுகளின் மேல் படர்ந்து அணைக்கும் கழுகை போன்று இறைவனின் அணைப்புக்குள், இறைவனின் பாதுகாப்பு கவசத்துக்குள் நம்மை அடக்கிக் கொள்வோம். அவர் மீது நம்பிக்கை வைத்து ஊற்றெடுக்கும் புது ஆற்றலுடன் இவ்வுலக வாழ்வின் நற்கருவூலங்களை நமதாக்கி கழுகென உயர்வானில் பறப்போம். ஒரு சிறகிலிருந்து ஓர் இறகு உதிர்ந்தால் மறு சிறகிலிருந்து ஓர் இறகை நான் பிடுங்கி எறிவேன் என்று அன்றாடம் சுமையென கருதும் சுமைகளை பீத்தெறிந்து நம்மை நாமே புதுப்பித்து புத்துலகம் படைப்போம். முளைப்பதற்காகவே துடித்தெழும் நமது இலக்கின் மீது அதிக கவனம் வைத்து நமது எதிர்கால வாழ்விற்கு அர்த்தம் கொடுத்து பிறரையும் வாழ வைப்போம். வலிகள் இல்லாமல் வளர்ச்சி இல்லை என்பதை நமது குஞ்சுகளாகிய இளம் தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். அறியாத பாதையில், பழகாத சாலையில், புரியாத காட்சிகளிலும் இறைவன் நம்மை வழிநடத்த கழுகிடம் மிகுந்து காணப்படுகின்ற இறை வலிமை, மனதைரியம், மனத்தெளிவு, நுண்ணறிவு, இறைஞானம், மதிநுட்பம், ஆற்றல் இவைகளால் ஆகிய நல்ல பண்புகளை நாமும் பெற்று மகிழ்வோம். இறை ஆசீரால் வாழ்வை வளமாக்குவோம், வளமோடு வாழ்வோம். நன்றி.